Hello friends, welcome back to our channel. நான் தான் உங்களோட Adengappa Athif.
நான் தான் உங்களோட அடங்க தெரியல.
இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்? குட்டி கோவாக்கு போகிறோங்க. என்ன
எஸ், ஆமாம், மல்லு
மலுப்பே பீச். அங்கே போய் எப்படி இருக்குங்க காமிக்க போகிறோம். இந்த ஊரோட
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போனோம்? காப்பு பீச்.
காப்பு பீச்.
நான் உங்களுக்கு சொன்னேன்னா மலுப்பே பீச் மினி கோவான்னு.
இன்றைக்கி
அதுக்கு இன்னைக்கு
இன்றைக்கி போகிறோம். அங்கே மினி கோவா மாதிரி இருக்கா இல்லை கொய்யாப்பழம் மாதிரி இருக்கான்னு போய் பார்த்தா தான் தெரியும். சாரி, டீ குடிக்கிறியா? மன்னிச்சிக்க. சரி, நீ அப்படி போயிரு, இல்லை நான் ஏதாவது
ப்ளூ லைட் ப்ளூ சட்டையாக இருக்குது.
லைட் பார்த்தீங்களா, லைட் ப்ளூ சட்டையாக இருக்குது.
துப்பி விட்டேன்னா வச்சுக்க.
துப்பிட்டோன்னா பிரச்சனையாக இருந்தான். சரி, இந்த பிரச்சனையை அங்கே போய் வச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம எப்பயுமே என்ன மேனு? டிகே மேன். நம்ம காரில் என்ன டிக்கியில் தான் உட்காருவோம். அதனால் அது உங்களுக்கு காமிக்க தேவையில்லை. சரி, நம்ம அங்கே போய் பார்க்கலாமா?
ம் ம்
காமிக்கணும். சரி, ஏறிட்டு காமிக்கிறோம். சரிங்களா? நான் போய் பார்ப்போம். இப்போ நம்மளோட ஏரியாவுக்கு போக போகிறோம். நான்
என்ன என்ன திரும்பி பீச்
திரும்பியும் பீச்சுக்கு.
எதுக்குன்னா நாங்க நாளைக்கு
வெயிட் மினிட் வெயிட். எப்படி இருக்கு?
தண்ணி ஃபுல்லா.
நேற்று போயிட்டு வந்தது.
ஆமா,
ம் ம் அதெல்லாம் எதுவும் இல்லை.
ஆ எல்லாம் எல்லாம்
அதுல எடுத்து
எதுவும்
க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ ஏறி உக்காரலாம்.
டேய், இதுல எடுத்துடா.
லீடிலி லடிலா.
இது
அவ்வளோதான், சுத்தமாக்கிட்டோம் இடத்தையே.
உங்க அக்கா ஏன்னா
போ போ, உள்ளே போ, உள்ளே போ, உன் ஏரியாவுக்கு போ, ஏரியாவுக்கு போ, ஏரியாவுக்கு போ.
இதுதான்.
ஆ
ஆத்திஃப்கே இடம் கிடையாது.
டேய் டேய், இதை பிடி, இதை பிடி, நான் ஏறிக்கிறேன்.
நம்ம ரெண்டு பேரும் இப்படி நம்ம ரெண்டு பேரும் இப்படி உட்காருவோம்.
ஏ ஏ சூப்பர் ஸ்டார் தான்.
அவன் எப்படி உட்காந்துருக்கான்? எது மேலே? இது மேலே உட்காந்துருக்கான்.
அண்ணனை பார்த்தல, செருப்பை கீழே வச்சுட்டு ஏறி அப்படியே ஆக்கில புஷ் பண்ணி ஏறி உட்காந்துட்டோம்னா நம்ம ஏரியா வந்துடும்.
கை அடி அத்தாரி.
என்ன சரி, இப்போ கதவை மூட சொல்லிட்டு
ஏரியா வந்துச்சு. நம்ம
ஏறி உட்காந்துட்டு அங்கே போய் காமிக்க
நம்ம அங்கே அங்கே எப்படிடா இருக்கும்?
ஏறி நல்லா இருக்கும். அங்கே நாங்கள் குளிக்க போகிறோம்.
மினி கோவா
மிடல்ல போறேன்.
அவ்வளோதாங்க, உட்காந்தாச்சு. சேஃபாக உட்காந்தாச்சு. நம்ம ஜன்னல் பாயிண்ட்டை பிடிச்சாச்சு.
ஆனா இது என்ன என்னது செருப்பு
என்ன என்னது, இவங்க ரெண்டு பேரும் நல்லா ராஜா பகுத் மாதிரி உட்காந்துருக்க மாதிரி தெரியுது. இல்லைங்க பார்ப்போம்.
இப்படி
ஆனால் நான் மட்டும் எப்படி எனக்கு எனக்கு இடம் தர மாட்டாங்க இவங்க.
சவுடா
இவங்க எல்லாம் இன்னைக்கு
ஏன்னா நீ பாட்டில்
அசிங்கமாக கேமில் கேமில் இன்வால்வ் பண்ணுறான். அவன் சரியில்லை, இவனோட நம்ம பேசக்கூடாது. என்ன
என்ன நீ பேசுகிற அண்ணா நடில்
லீடிலி லீடிலி லடிலா லீ.
நான் ஜாலியாக இருப்பேன் அங்கே போய்.
கையில் கையில் இப்படி இப்படி பண் இப்படி இப்படி பண்ணோம்னா கையில் நரம்பு புடைக்கும்.
அது யூடியூப்ல பார்த்து காப்பி பண்ற. Copy paste copy paste.
அதான்
Sir miss Anisiya, நான் ஒரு பையன் பிடிச்சிட்டேன்.
என்ன பண்ண
சும்மா இருடா.
டேய் அடிக்கிறேன், நில் பண்ணுங்க, நில்லுங்க. யா, இப்போ சார் சொல்லுங்க சார். ஆ ஆ ஓகே சார். சப்ஸ்கிரைப்ல ஏன் சேனல் டிஸ்லைக் பண்ணுங்க கைஸ். அடிச்சு கொன்றேன் பாரு.
கேட்டுக்கோம்டா.
பிரேக்கிங் நியூஸ், இந்த இடத்துல யாரும் இந்த கால் யாரும் துண்டு வந்துட்டாங்க. பிரேக்கிங் நியூஸ், அதுவும் யாரும் வீட்டுல அஹ், இது.
வந்தாச்சு. என்ன
குளிர் மண்டையில இருக்கு.
வெயில் அடிக்குது, தாங்க முடியலை. டேய் வெறும் நூலுடா, அதையும் இழுத்துட்டா நாய். சரி
மண்ணில் அப்படியே சேப் வைக்கவா? அப்படியே அது கீழே விட்றேன் மனே.
சரி நல்லா இருக்கு, நிறைய பேர் இருக்காங்க. சரி நம்ம அங்கே போய் பார்ப்போமா? கிட்ட போய் பார்ப்போம். எல்லாரும் அங்கிட்டு போகிறாங்க, நம்ம மட்டும் இப்படி போயிட்டு இருக்கோம். இப்படி வா. டேய்
அந்த ட்ரிபிளிங்
டேய் ராட்டம்லாம் இருக்குடா, போய் கிட்ட போய் பார்ப்போம். வந்தோம் மல்பே பீச்சு கோவா மாதிரி இருக்குன்னு பார்த்தா இங்கே நம்ம ஊரில் பொரு மதுரை பொருட்காட்சியில் போகிற மாதிரி வச்சுருக்காங்க.
மதுரையில் உள்ள
அங்கே பாருங்க, இதான்டா மினி கோவா, பார்த்துக்க. மதுரை பொருட்காட்சி சென்டர் இங்கே நம்ம இருக்கு.
ஆனா மண்ணெல்லாம் நல்லா இருக்கு, சாஃப்டா என்னமோ.
சாஃப்டா அப்படின்னா கை கால் மட்டும் வேலை செய்யுது. சரி இங்கே கடையெல்லாம் இருக்குது எப்பயும் போல். எங்கடா போயிட்டே இருக்க, எங்கிட்டா போகணும்
அடி மல்லி
அதெல்லாம் தெரியாது. டேய் வேற அது வாட்டி பறந்துட்டே இருக்கு. நம்ம ஊரில் பெரிய குதிரை போடுற மாதிரி, ஆனால் சின்னதாக இருக்கு.
நம்ம நம்ம
இங்கே யாரோ தங்கத்தில் உக்காந்துருக்காரு. ஏய் காந்தி தாத்தா, காந்தி தாத்தா உக்காந்துருக்காரு.
டென்த்து போறேன்
வா. ஏய் சரி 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 நீ வா நீ வா நீ வா நீ வா நீ வா.
டென்த்து போறேன் இன்னும் தெரியாம போலீஸ் வந்து பிடிச்சிருவாங்களோ உள்ள பிடிச்சிருவாங்க.
ஏய் நான் இருக்கும்போது எப்படி உன்னை பிடிப்பாங்க போலீஸில் இருந்து?
போலாம். பெரிய ஒரு பெரிய
நான்லாம் பெரிய கைத்தா. அவன் காந்தி தாத்தா பாவமாக உட்காந்துருக்கா, வெயில் அடிக்காது, ஒரு கொடையாவது போடக்கூடாதா காந்தி தாத்தாக்கு?
வாங்க போவோம்.
காந்தி தாத்தா வந்தே பாரதம்.
வந்து
சரி எங்கே திரும்பி சுற்றி மத்தி இந்த கடைக்கே வந்துட்டான். பீச்சுக்கு போகலையா? எல்லாமே நம்ம ஊரில் உள்ள கடை தாங்க. எங்கே பீச்சுக்கு வந்தாலும் இந்த கடையை அடிக்கடி பார்க்கலாம். என்ன கடை? மாங்காய் ஓட்டு, பானிபூரி கடை, ஜூஸ் கடை, அடுத்து பொட்டேட்டோ, இந்த ஹேண்ட்பேக்கு. ஏன் பீச்சுக்கு வரவங்க இங்கே வச்சுருப்பாங்க போல். வரவங்கெல்லாம் வாங்கிட்டு போங்க, நல்லா காசு செலவு பண்ணிட்டு போங்கன்ட்டு. வேறு என் டீஷர்ட் என் சட்டை மாதிரியே இருக்காது, காமிக்கிறேன் வா. காமி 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 காமி. எப்படி என் சட்டை மாதிரியே இருக்கா? இங்கே வாங்கின மாதிரியே இதாக இருக்கு.
என்ன பண்ணேன்?
அண்ணெல்லாம் பிராண்டடுடா, அண்ணெல்லாம் பிராண்டட். இங்கே என்னமோ இந்த மரத்தை பாரு, மரம் மரம் இல்லையோ, லைட். ஆ மரத்துலேயே பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. சரி வாங்க உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். எப்பயுமே இந்த இடத்துல அதான் இந்த போட்டிருக்கா ஓசன் அட்வென்ச்சர், இந்த பிக்சர்ல போட்டிருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே இங்க இருக்குமா. ஆனா
அலை ரொம்ப அதிகமா இருந்தனால இல்ல.
இங்க நல்லா தெரியுது. ஆனா இப்ப ஆள சார் நம்ம வந்த நேரம் வேற சுட்ட மிஸ் பண்ணிட்டோம். ஏன் ஏன்னு கேட்டா இது அலை அதிகமா இருக்கான் இந்த இந்த வாட்டி, அதனால அது எல்லாத்தையும் ரத்து செஞ்சுட்டாங்க.
ஆமா,
அதனால நாங்க இங்கேயும் இது இருக்குன்னு சொல்லி தான் வந்தோம். ஆனா அது மாதிரி சேரை போட்டு வச்சிருக்காங்க. அந்த பீச்சில் பார்த்தோமா, காப்பு பீச்சில் பார்த்த மாதிரி இங்கேயும் சேரை போட்டு வச்சுட்டாங்க. வந்ததுக்கு ஒரு காந்தி தாத்தா தங்க சிலை பார்த்தோம். அப்படியே நடந்து வந்து இதை பூட்டினதை பார்த்தோம். நாலு சேர் போட்டிருக்காங்க, அதை பார்த்தோம். ஃபைனலாக என்ன காலம் நினச்சிட்டு போகிறத பார்த்துட்டு போகலாம் வாங்க.
ஆனா
இன்னொன்று நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ மூணு இது சொன்னேன்னா இன்னொன்று என்னதுன்னா, அந்த பீச்சில் சுத்தமாக இருந்துச்சு, ஏன்னா ஆள் கம்மியாக இருந்தாங்க. இந்த பீச்சில் பாரு பிளாஸ்டிக்கு
பாருங்க, கழுகு, இது கழுகு கை.
கழுகு கைட்டு. சரி இப்போ நம்ம போய் காலை நினைப்போம். இங்கேயும் விசில் அடிக்கிறவர் இருப்பாருப்பா, இங்கேயும் விசில் அடிக்கிறவர் இருக்காரு. எல்லா பீச்சிலும் இப்படி இருந்தா என்ன பண்றது? இங்க பாரு, அதுக்குள்ளே கூப்பிடுறாரு, ஓ ஓன்னு கூப்பிடுறாரு.
இப்ப எதுக்கு பீச்சுக்கு வரோம்?
ஆனா யாருமே கண்டுக்கல. சரி நம்ம ஃபேண்டை ஏற்றி விட்டுக்கடாடி.
சின்ன பட்டம்
இங்கே வச்சிடவா இல்லை அங்கே வச்சவா? வாங்க நம்ம போவோம். பாப்பா எங்கடா அந்த விசில் அடிக்கிறவளை காணோம்.
காணும் நல்லது.
சரி இங்கே நிப்போம், இங்கே நிப்போம். அலையே வா, அலையே வா, அலையே வா, வா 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 வா.
கமான்
என் கால நானே, என் கால நானே.
வா வா ஏ.
பரவாயில்ல, இங்க இங்க கொஞ்சம் கிட்டக வந்தோடனே ஆஹ் நல்லா தண்ணி வருது. அந்த பீச்சில் எவ்வளவு தூரம் போனா நம்ம காலுக்கு தண்ணியே வரல கடைசி வரைக்கும். அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அதோட நம்ம போட்டோ அடிக்கலாம் போயிருந்தது. எதிர்பாரா அந்த பீச்சில் எதிர்பாராததே எதிர்பாருங்க மாதிரி தண்ணி வந்துருச்சு. இப்ப நம்ம இங்க தண்ணி வரா நினைச்சு வந்தா வந்துருச்சு தண்ணி நம்ம காலுக்கு. வாவ், நல்லா இருக்கு. ஆனா என்ன கொஞ்சம் கூட்டமா இருக்கு. சோகம் என்னன்னா
கேஸ்டில் பண்ணவா? கேஸ்டில்
சோகம் என்னன்னா நமக்கு அந்த ஓசன் அட்வென்ச்சர் தான் ஓப்பன் ஆகல. அது ஓப்பன் ஆகுனா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். இப்போ அந்த ஓசன் அட்வென்ச்சர் மட்டும் ஓப்பன் ஆயிருந்தா பேராசூட்டு, சீவாக்கு எல்லாமே போயிருப்பேன். என் நல்ல நேரம் அதை மிஸ் பண்ணிட்டேன். ரொம்ப கவலையா இருக்கு. இவன் இவன் எங்க வந்தா அதுதான். அது மாதிரி நான் யூடியூப்ல பார்த்துருக்கேன். அது நான் யூடியூப்ல பார்த்துருக்கேன். அப்படியே பெருசா கட்டிட்டே போவாங்க. சார் நம்ம தம்பிக்கு எவ்வளவு அறிவு இருக்குன்னு பாருங்க, எவ்வளவு அறிவு இருக்கு. டேய் யூடியூப்ல பார்த்தாலே இங்கதான் கொஞ்சம் மண் வருது. வா வா வா, வந்து களைச்சுடு களைச்சுடு. எஸ், நல்ல வேலை அங்க கலைஞ்சிருச்சு. சரி வாங்க நம்ம அங்கிட்டு போய் பார்க்கலாம். இங்க பாருங்க எல்லாரும் என்ன பண்றாங்க. இவர் தாங்க ரொம்ப நல்ல மனுஷன். பீச்சை எப்படி என்ஜாய் பண்ணணுமோ அப்படி என்ஜாய் பண்றாரு. மண்ணை போட்டு ஐயோ என்ன தலை நான் பாக்குறேன்னா எந்திரிச்சு போயிட்டீங்களோ? சரி போயிட்டு வாங்க. தண்ணியில தண்ணியில நனைய போறேன். போயிட்டாரு அவர், போய் நனையட்டும். நம்ம நம்ம அங்க காலை நனைச்சிட்டு வந்துட்டே இருந்தோம். இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. இங்க அப்படியே சேரை போட்டு உக்காந்தோன்னா எப்படி இருக்கும், சும்மா தரமா இருக்கும். நல்லா இருக்கு. புடிச்சு தொங்கி பார்ப்போமா?
பிஞ்சுச்சுன்னா அவ்வளவுதான்.
ஆனா பிஞ்சிச்சுன்னா ஏதாவது சொல்லுவாங்களே. சரி புடி தொங்கி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போமா?
ஏ பட்டு வாங்கிட்டாங்க.
நல்லா இருக்கு.
ஆடுது வந்து
ஆனா ஆடுது. சரி நம்ம இந்த இடத்த விட்டு போயிடுவோம், இல்லைன்னா நம்ம மேல பழி விழுந்துரும். வாங்க பட்டத்தை குடுறான்.
Visitors photographs of other visitors without your knowledge will be fined and strict disciplinary actions will be taken.
நம்ம வந்ததுக்கு பட்டத்தை விட்டுட்டு போவோம். புடிச்சுக்க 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 புடிச்சுக்க. விடு விடு, இன்னும் கொஞ்சம் விடு.
Please be watchful of all your personal belongings, as lifeguards will not be
வந்ததுக்கு adventure அதெல்லாம் பண்ணல, ஜாலியா பட்டை விடுறோம்.
நான் விடு, நான் ஓடணும்னா ஓடு.
responsible for the safety of the same.
விடு விடு, வா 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 வா.
Happy touring to all the tourists on behalf of the lifeguards at Maldives. Thank you.
மேல பட்டம் எப்படி பறக்குது? இது எப்படி கொடு.
தானா?
இப்போ நம்ம தான் நூலை ஹேண்டில் பண்ண.
தானா?
இப்போ நாங்கள் வரும்போது தாங்க பார்த்துக்கிட்டு இருந்தோம், புல்டோசர் வச்சு என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கடா அந்த ஓஷன் அட்வென்ச்சர் இருந்துச்சா அந்த இடத்துல.
ஆ.
ஏன்னா இப்போ மழை காலம் வரப்போகுது, தண்ணிலாம் ஏறுமா, அதனால இதில் புள்ள உள்ளதெல்லாம் எடுக்கிறாங்க. காமிக்கிறேன். இதை வச்சு எடுக்கிறாங்க.
அம்மா.
பேர் ஜேசிபியா உள்ள எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். என்ன ஆ ஆ ஆ ஆ இருக்கட்டும். வந்த வரைக்கும் புல்டோசர் ஜேசிபி பார்த்தாச்சு, கோல்டன் கோல்டன் காந்தி தாத்தா பார்த்தாச்சு,
எல்லாமே பார்த்தாச்சு. இங்க பாருங்க, கோழி சோடா, மண் கோழி சோடா.
கோல்டன் காந்தி தாத்தா பார்த்தாச்சு, பீச்சில் கால் நனைச்சாச்சு, கூடாரத்தில் தொங்கியாச்சு. அவ்வளோதான் பீச்சு வீடியோ முடிந்தது. மினி கோவாவை பார்த்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
அப்புறம் இன்னொரு வீடியோ சந்திப்போம்.
பாய்.
பாய்.